அந்த சந்திர கிரகணம் நடக்கும் பொழுது கிட்டத்தட்ட சராசரியாக சொல்லும் பொழுது ஒரு 6 மணி நேரம் முன்னாடியே வந்து உங்களுடைய வயிறு வந்து காலியாக இருக்கணும், எம்டியாக இருக்கணும்.
எம்டியா இருக்கும்.
You should not eat anything.
Okay.
6 மணி நேரம் மினிமம், முடியலன்னா கூட 3 hours before உங்கள் வயிறு வந்து எம்டியாக இருக்கணும். நெக்ஸ்ட் டே காத்தால எழுந்து எல்லாத்தையும் சுத்தமாக மொழுகி க்ளீன் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிடணும். நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம் அருமையான தக்காளி சட்னி சார், காலைல எந்திரிச்சு கோங்கூரா பச்சடி போட்டு சாப்பிடலாம், இந்த கதைலாம் ஆகாது.
ஆமா.
சந்திர கிரகணத்துக்கு அப்புறம் என்னன்னா, பொதுவாகவே இந்த ராகுவும் சந்திரனும் சேரக்கூடிய ஒரு கிரகணம் ராகு கிரஸ்த சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
இது எந்த நட்சத்திரங்கள் நடக்குதுன்னா மெயினா பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியில நடக்குது. அப்போ பூரட்டாதி கும்பம் நடக்குதுன்னா கும்பம், மிதுனம், துலாம், மீனம், மகரம் இந்த 5 ராசிகளுக்கும் கடுமையான பாதிப்புகள் கண்டிப்பா உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
சூப்பர். ஸோ அதை தொடர்ந்து இருக்கிற 5 ராசிகளுக்குமே இருக்கு.
அதாவது இந்த காம்பினேஷன்ல வரக்கூடிய திரிகோணங்கள்ல வரக்கூடிய ராசிகள் அல்லது லக்னங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பா பாதிப்பை கொடுக்கும்.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் நட்சத்திரமே பூரட்டாதி நட்சத்திரம்னா கன்ஃபார்ம்.